பாஜக அரசுக்கு எதிராக சுதந்திர போராட்டத்தில் மூன்றாம் கட்ட போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவில் வலிமையாக பாஜகவை எதிர்த்து குரல் கொடுக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தான். எடப்பாடி பழனிசாமி முதல் எதிர்க்கட்சியாக வருவதற்குள் உங்கள் கட்சியை காப்பாற்றுவதற்கு நீங்கள் முயற்சி எடுங்கள் என தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் பொதுக்கூட்டத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேச்சு. அரியலூர் அண்ணா சிலை அருகே அரியலூர் மாவட்ட திமுக சார்பில் ஓரணை தமிழ்நாடு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் பொதுக்கூட்டம் மாவட்ட செயலாளரும் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சருமான சிவசங்கர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திமுகவின் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் பேசும்பொழுது, தமிழ்நாடு முதலமைச்சர் பாஜக அரசுக்கு எதிராக எடுத்திருக்கின்ற ஒரு சுதந்திர போராட்டத்தில் மூன்றாம் கட்ட போர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இல்லாத பொல்லாத செய்திகளை கூறினால் நாட்டு மக்கள் நம்புவார்கள் என்று எண்ணிக்கொண்டு சிலர் இன்றைக்கு பேச துணிந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அன்போடு சொல்வேன், இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் தான் பெண்கள் ஓரணியில் திரண்டு இருக்கிறார்கள். அதுதான் ஓரணியில் தமிழ்நாடு. நாமெல்லாம் ஓரணியில் தமிழ்நாடு என்று பாஜகவை வீழ்த்துவதற்கும் தமிழ்நாட்டு மானத்தை காப்பாற்றுவதற்கும் தமிழ் மொழியை காப்பாற்றுவதற்கும் தமிழ் இனத்தின் மானத்தை காப்பாற்றுவதற்கும் திரண்டு இருக்கிறோம். அதிமுக எங்கே திரண்டு இருக்கிறது என்றால் பாஜக அணியில் திரண்டு இருக்கிறது. முதல் நாள் செங்கோட்டையன் போய் டெல்லியில் அமைச்சரவை பார்க்கிறார். அதற்கு வாய்ஸ் சவார்டு அடித்த எடப்பாடி பழனிசாமி 2 நாள் கழித்து அவரும் டெல்லி போகிறார். அமித்ஷாவை பார்த்து விழுந்து கும்பிடுகிறார். வெளியேறிய போது முகத்தை யாரும் பார்க்கக்கூடாது என முகத்தில் முகமுடி போட்டுக் கொண்டு வருகிறார். அதிமுகவையும் முதலமைச்சர் தான் காப்பாற்ற வேண்டும். எனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களே, முதல்ல நீங்க எதிர்க்கட்சியாக வருவதற்கு உங்கள் கட்சியை காப்பாற்றுவதற்கு நீங்கள் மூச்சு எடுங்கள். அப்புறம் நீங்க முதலமைச்சரை பார்த்து புகார் சொல்வதும் குறை சொல்வதும் கேலி பண்ணுவதும் செய்யலாம். ஒரு கட்சியை வழிநடத்த நபராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி முதல்வரை ஒருமையில் பேசுகிறார் என்றால் அவருடைய தரம் அதுதான். அந்த தரத்திற்காக தான் அவர் இன்னும் கீழே போய் கொண்டிருக்கிறார். அதிமுகவில் இருக்கிறவர்கள் விலகி மெல்ல மெல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு, தமிழ் இனத்தை காப்பதற்கு, தமிழ் மொழியை காப்பதற்கு நம்முடைய முதல்வர் தலைவர் தான் ஒரே நம்பிக்கை என்ற காரணத்தினால்தான் அதிமுகவை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு கழகத்தில் இணைகிறார்கள். ஒவ்வொரு ஒன்றியத்திலும் அதே போல வருவதற்கு காத்திருக்கிறார்கள். இன்னும் நாட்கள் நெருங்க நெருங்க அதிமுகவினர் தமிழ் மீது பற்று கொண்டவர்கள், தமிழ் இனத்தின் மீது பற்று கொண்டவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைவார்கள். ஒன்றிய பாஜக அரசு மோடி தலைமையிலான என்ன வேலை பார்க்கிறது நாம் உணர வேண்டும். காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி பீகாரில் ஊர்வலம் எதற்காக பேசுகிறார்?
அந்த பீகார் மாநிலத்தில் 65 லட்சம் பேருடைய ஓட்டை நீக்கிவிட்டார்கள். ஏன் என்றால் அந்த 65 லட்சம் பேர் ஓட்டு போட்டால் பாஜக மீண்டும் அங்கே ஆட்சியை பிடிக்க முடியாது என்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு அந்த குறுக்கு வழியில், திருட்டு வழியில் பிஜேபி இறங்கியுள்ளது. மைனாரிட்டியாக அரசாக உள்ள பாஜக தெலுங்கு தேசம் கட்சி எம்பிகள் மற்றும் பீகார் மாநிலத்தை சேர்ந்த நிதிஷ்குமார் கட்சியுடைய எம்பிகளும் அவர்களுக்கு ஆதரவு அளிக்கவில்லை என்றால் பிஜேபி ஆட்சி அமைத்திருக்க முடியாது. ஓட்டு திருட்டு நடந்தாலும் அதை எதிர்த்து குரல் கொடுக்கின்ற நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு துணை நிற்கும் என்று நமது முதலமைச்சர் சொல்லி இருக்கிறார். இப்போ மோடி அடுத்த கட்டத்திற்கு வந்திருக்கிறார். இன்னும் சில மாதங்களில் 5 மாநில தேர்தல் நடக்க இருக்கிறது. தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் உள்ளிட்ட தேர்தல்கள் இந்த மாநிலங்களில் இந்த முயற்சியை செய்ய முடியுமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு நாம் இடம் கொடுக்க மாட்டோம். இன்றைக்கும் தமிழ்நாடு விழிப்பாளர் என்பதை உணர்ந்த வேண்டும். நாம் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை நடத்தியிருக்கிறோம். இந்த உறுப்பினர் சேர்க்கையும் வருகின்ற வாக்காளர் பட்டியலில் ஒப்பிட்டு பார்த்தாலே தெரிந்துவிடும். அவர்கள் ஏதாவது திருட்டுத்தனம் செய்தால் உடனடியாக கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வாக்காளர் பட்டியலில் எங்கேயும் தவறு நடந்து விடாமல் பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவுடைய சுதந்திரத்தை நோக்கி ஒரு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது போல இந்த இரண்டாம் சுதந்திர போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இரண்டாம் சுதந்திர போரில் ராகுல் காந்தி நிற்கிறார் என்றால் அவருக்கு கை கொடுத்து முன்னே அவரை நகர்த்தி செல்ல வேண்டிய தலைவராக நம்முடைய தலைவர் தான் இருக்கிறார். ஏனென்றால் இந்தியாவில் வலிமையாக பாஜகவை எதிர்த்து குரல் கொடுக்கிற முதலமைச்சர் என்றால் நம்முடைய முதலமைச்சர் தான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் ஜனநாயகத்தை காக்கின்ற இயக்கம். நம்முடைய முதல்வர் தலைவர் கலைஞர் வழியில் ஜனநாயகத்தை காப்பதற்கு, சர்வாதிகாரத்தை ஒழிப்பதற்கு இன்றைக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர் பின்னால் அனைத்து தர மக்களும் ஓரணியில் திரள்வது அவசியம் என பேசினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தி
போல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இல்லாத பொல்லாத செய்திகளை எடுத்துவிட்டால் நாட்டு மக்கள் நம்புவார்கள் என்று எண்ணிக்கொண்டு சிலர் இன்றைக்கு பேச துணிந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அன்போடு சொல்வேன், இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் தலைமையில்தான் பெண்கள் ஓரணியில் திரண்டிருக்கின்றார்கள். அதுதான் ஓரணியில் தமிழ்நாடு. நாமெல்லாம் ஓரணியில் தமிழ்நாடு என்று பாஜகவை வீழ்த்துவதற்கு, தமிழ்நாட்டு மானத்தை காப்பதற்கு, தமிழ் மொழியை காப்பதற்கு, தமிழ் இனத்தின் மானத்தை காப்பதற்கு திரண்டிருக்கின்றோம். அதிமுக எங்கே திரண்டிருக்கிறது? பாஜக அணியில திரண்டிருக்கிறது. முதல் நாள் செங்கோட்டையன் போய் டெல்லியிலே அமித்ஷாவை பார்க்கிறார். அதற்கு வாய்ஸ் அவரால் அடிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. 2 நாள் கழித்து அவரும் டெல்லி போகிறார். அமித்ஷாவை பார்த்து விழுந்து கும்பிடுகிறார். வெளியே வரும்போது முகத்தை யாரும் பார்த்துவாங்கன்னு முகத்தில் முகமுடி போட்டுக் கொண்டு வருகிறார். அவரையும் இன்னும் ஏற்றி புகழ்பாடி கொண்டு ஒரு கூட்டம் அலைந்து கொண்டிருக்கிறது. உங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, முதல்ல நீங்க எதிர்கட்சியா வருவதற்கு, உங்கள் கட்சியை காப்பாற்றுவதற்கு நீங்கள் முயற்சி எடுங்கள். அப்புறம் நீங்க முதலமைச்சர் பார்த்து புகார் சொல்வதும் குறை சொல்வதும் கேலி பண்ணுவதும் செய்யலாம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சொல்ல போனா எடப்பாடி பழனிசாமி ஒரு முதலமைச்சராக இருந்தவர், ஒரு கட்சிக்கு தலைவராக துடிக்கின்றவர், இன்னும் தலைவர் ஆகல. ஆனால் நம்முடைய முதல்வரை பார்த்து பேசும்போது ஒருமையிலே பேசுகிறார். அதிமுகவில் இருக்கிறவர்கள் விலகி மெல்ல மெல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், தமிழ்நாட்டை காப்பதற்கு, தமிழ் இனத்தை காப்பதற்கு, தமிழ் மொழியை காப்பதற்கு நம்முடைய முதல்வர் கழகத் தலைவர் தளபதி அவர்கள் தான் ஒரே நம்பிக்கை என்ற காரணத்தினால்தான் அதிமுகவை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு கழகத்தில் இணைகிறார்கள். இன்னும் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் அதே போல வருவதற்கு காத்திருக்கிறார்கள். இன்னும் நாட்கள் நெருங்க நெருங்க அதிமுகவில் தமிழ் மீது பற்று கொண்டவர்கள், தமிழ் இனத்தின் மீது பற்று கொண்டவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைய இருக்கிறார்கள். அவர்கள் இணைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை ஏன் நடத்த சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். ஒன்றிய பாஜக அரசு மோடி தலைமையில என்ன வேலை பார்க்குதுங்கிறத நாம் உணர வேண்டும். ஒவ்வொரு நாளும் டிவியில பார்ப்பீங்க, பத்திரிகையில படிப்பீங்க. காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பீகாரிலே ஊர்வலம் போகிறார். எதற்காக போகிறார்? அந்த பீகார் மாநிலத்தில் 65 லட்சம் பேருடைய ஓட்டை நீக்கிவிட்டார்கள். ஏன்னா அந்த 65 லட்சம் பேர் ஓட்டு போட்டால் பாஜக மீண்டும் அங்கே ஆட்சியை பிடிக்க முடியாது என்ற காரணத்தினால் இன்றைக்கு அந்த குறுக்கு வழியில், திருட்டு வழியில் பிஜேபி இறங்கி இருக்கிறது. இந்த பிஜேபி சொந்த காலிலே இதில் ஆட்சியில் இல்லை. அவர்கள் ஆட்சி அமைக்க தேவையான எம்பிக்கள் அவரிடத்தில் இல்லை. ஆந்திராவை சேர்ந்த சந்திரபாபு நாயுடுடைய தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி எம்பிக்களும் பீகார் மாநிலத்தை சேர்ந்த நிதிஷ்குமார் கட்சியுடைய எம்பிக்களும் அவர்களுக்கு ஆதரவளிக்கவில்லை என்றால் பிஜேபி ஆட்சி அமைத்திருக்க முடியாது. அப்ப மெஜாரிட்டியே வரல. அந்த மெஜாரிட்டி வர முடியாத இடத்திலே வந்திருக்கின்ற அந்த தொகுதியிலும் திருட்டுத்தனமாக வந்திருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு மோடி அவர்கள் மீண்டும் மீண்டும் எடுத்து, மோடியுடைய திருட்டுத்தனத்தை ராகுல் காந்தி அவர்கள் மீண்டும் மீண்டும் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய முதலமைச்சர் அங்கே போய் பேசிவிட்டு வந்திருக்கிறார். உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம், எங்கே ஓட்டு திருட்டு நடந்தாலும் அதை எதிர்த்து குரல் கொடுக்கின்ற நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு துணை நிற்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்ப மோடி அடுத்த கட்டத்திற்கு வந்திருக்கிறார். இன்னொரு 5 மாநில தேர்தல் அடுத்து நடக்க இருக்கிறது. தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் உள்ளிட்ட தேர்தல்கள். இந்த மாநிலங்களிலும் இந்த முயற்சியை செய்ய முடியுமா என்று பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அதற்கு நாம் இடம் கொடுக்க மாட்டோம். என்றைக்கும் தமிழ்நாடு விழிப்பானது என்பதைத்தான் நாம் ஓரணியில் தமிழ்நாட்டில் உறுப்பினர் சேர்க்கை நேற்று நடத்தியிருக்கிறோம். இந்த உறுப்பினர் சேர்க்கையையும் வருகின்ற வாக்காளர் பட்டியலையும் ஒப்பிட்டு பார்த்தாலே தெரிந்துவிடும். அவர்கள் ஏதாவது திருட்டுத்தனம் செய்தால், கோல்மால் செய்தால் உடனடியாக நமக்கு கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்தியாவுடைய சுதந்திரத்தை நோக்கி ஒரு போராட்டம் நடைபெற்றது போல இந்த இரண்டாம் சுதந்திர போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இரண்டாம் சுதந்திர போரிலே ராகுல் காந்தி நிற்கிறார் என்றால் அவருக்கு கை கொடுத்து முன்னே அவரை நகர்த்தி செல்ல வேண்டிய தலைவராக நம்முடைய கழக தலைவர், நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் தான் இருக்கிறார். ஏனென்றால் இந்தியாவில் வலிமையாக பாஜகவை எதிர்த்து குரல் கொடுக்கிற முதலமைச்சர் என்றால் நம்முடைய முதலமைச்சர் தான். முதல்வர் தலைவர் கலைஞர் வழியிலே ஜனநாயகத்தை காப்பதற்கு, சர்வாதிகாரத்தை ஒழிப்பதற்கு இன்றைக்கு குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அவர் பின்னால் அணிதிரள வேண்டியது நம்முடைய அவசியம். இந்த போர் மாத்திரமல்ல, இந்த நாட்டு மக்களுக்கான காரியங்கள் செய்வதில் ஒரு நாளும் அவர் தன்னுடைய ஓய்வை எடுக்காமல் முழுமையாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். 24 மணி நேரம் என்ன, 18 19 மணி நேரம் பணியாற்றுகின்றார். முதல்வருக்கு நாம் உறுதுணையாக இருப்போம். பாசிச பாஜக ஆட்சியை வீழ்த்துவோம். அதற்கு அணிதிரள்வோம் என்று இந்த நேரத்தில் கேட்டு.